2 பேதுரு 1:13. நம்முடைய கர்த்தராகிய இயேசுகிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுருவும் மரிக்கப் போவதை முன்னறிந்தவர்கள். ஆனால் அவர்களை அது துக்கப்படுத்தவில்லை. அவர்கள் ஏதோ இன்னொரு நாட்டிற்கு போவதற்கான அழைப்பு போல அதனை எண்ணி தொடர்ந்து தங்கள் வேலைகளை தெளிவோடும் மகிழ்ச்சியோடும் செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் பரலோக வாழ்வின் மகிமையை குறித்த நிச்சயத்தையும் தரிசனத்தையும் தங்களுக்குள் பெற்றிருந்தார்கள். எனவே மரணத்தின் முன்னறிவிப்பு அவர்களை வருத்தப்படுத்தவில்லை. மாறாக அதனை மகிழ்ச்சியாக ஏற்றார்கள். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, மறுமையில் நீங்கள் எங்கே வாழப்போகிறீர்கள் என்பதை குறித்த நிச்சயம் உங்களிடத்தில் இருக்கிறதா? அல்லது தேவனோடு வாழ ஆயத்தமாய் இருக்கின்றீர்களா என்பதை சிந்தித்து உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.